அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பணவசியம் ஏற்பட ஓர் அருமையான தீப வழிபாடு. ரொம்ப எளிமையான தீபம்தான். ஏழு நெய் தீபங்களும் தேய்பிறை ஏகாதசி திதியும். ஆடியோக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். பொங்கல் அன்று, அதாவது தை ஒன்றாம் தேதி நாம் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றோம். ஸ்ரீ மகா காலபைரவர் உபாசனை வாட்ஸ்அப் வகுப்பு. காலபைரவர் மூல மந்திரம் என்ன, தியான மந்திரம் என்ன, அவருக்கு எப்படி பூஜை பண்ணணும், அவரை எப்படி வீட்டுக்கு வரவழைக்கணும், இது போன்ற பூஜா முறைகளை உங்களுக்கு சொல்லித்தரும் வகுப்பு. இந்த வகுப்பை சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் ஸ்ரீ காலபைரவருடைய அஞ்சனம் சிறிதளவு வழங்கப்படும். இந்த வகுப்பு இருபத்தி ஓரு நாட்கள் நடைபெறும் வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக. விவரம் தெரிய என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதேபோல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசையை முன்னிட்டு அதர்வன ஆத்ம சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. ஆத்மாக்களுக்கு சாந்தி தரும் ஒரு பூஜை. இந்த பூஜை பற்றிய விளக்கம் வேணாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதத்தின் தேய்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசிய பௌஷ ஏகாதசின்னு அழைப்பாங்க, சபல ஏகாதசின்னு சொல்லுவாங்க, உற்பத்தி ஏகாதசி என்றும் அழைப்பார்கள். இந்த நாள்ல நான் ஒரு ஏழு விஷயம் சொல்றேன். இந்த ஏழு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு செஞ்சா கூட போதும். இந்த ஏழு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு. முதல்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நெய் தீபம் ஏற்றணும். இரண்டாவது விஷயம், உங்க வீட்டுல துளசி செடி இருந்தா அந்த துளசி செடிக்கு முன்னால ஒரு நெய் தீபம் ஏற்றணும். மூன்றாவது, உங்க வீட்டுல சுதர்சன சாலகிராமக்கள் இருந்தா அதற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நான்காவது, சுதர்சன எந்திரம் இருந்தா அதற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றணும். ஐந்தாவதாக, உங்க வீட்டுல வலம்புரி சங்கு இருந்தா அதுக்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றணும். ஆறாவது, உங்க வீட்டுல பெருமாள் படம் இருந்தா பெருமாள் படத்துக்கு முன்பாக ஒரு நெய் தீபம். ஏழாவதா, நிலைவாசலுக்கு முன்பாக ஒரு நெய் தீபம். எந்த நேரத்துல ஏற்றணும்? அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த எல்லா தீபங்களையும் ஏற்ற வேண்டும். அல்லது மாலை ஆறு மணிக்கு மேல ஏழு மணிக்குள்ள இந்த இடத்துல தீபம் ஏற்றணும். இப்ப நான் ஏழு இடத்துல நெய் தீபம் ஏற்ற சொல்லியிருக்கேன். இதுல எதை உங்களால செய்ய முடியுமோ அதை செய்யணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில வீடுகளில் சுதர்சன சக்கரம் இருக்காது, சில வீட்டுல சாலகிராம் இருக்காது, சில வீட்டுல துளசி செடி இருக்காது. அதற்காக உடனே அதை ரெடி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லல. இந்த ஏழு தீபங்களும் ஏற்றணும். இந்த ஏழுல உங்களால எதை ஏற்ற முடியுமோ அந்த தீபம், குறைந்தபட்சம் அந்த தீபம் ஒரு மணி நேரம் எரிந்தால் போதும். தேய்பிறை ஏகாதசி மகாவிஷ்ணுவின் பரிபூர்ணமான அருளால உங்க குடும்பத்துக்கு பணவசியம் ஏற்படும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வழிபாடு.
தீபம் ஏற்றணும், அவ்வளவுதான். மற்றபடி ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க, பெருமாளாலயம் சென்று வழிபாடு செய்யறவங்க வழக்கம் போல உங்களது வழிபாடுகளை செஞ்சுக்கோங்க. இந்த நெய் தீபம் ஒரு மணி நேரம் எரியுமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு பண விஷயம் ஏற்படும், கடன் பிரச்சனை தீரும், பொருளாதார சிக்கல் தீரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.